வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கம் மோதல்லே போயின்னு இருக்குங்க. யாருக்கு யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி மல்லி. ஏன்டா எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்து நேர்மையான வழியில போயிட்டு அவங்க கிட்ட நம்ம செஞ்ச தப்பை சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் முயற்சி பண்ணது எதுவுமே நடக்கலைங்க. அதனால் நம்ம மல்லி இருந்துன்னு ஒரே வார்த்தை தான், நான் அவங்க வீட்டில் போய் பேசுகிறேன், நேர்மையான வழியில் போயிட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன், அவங்களுக்கு தேவையானதை நம்ம சொன்னால் நம்மளுக்கு தேவையானதை அவங்க பண்ணுவாங்க, நம்ம மேலே தப்பு என்ன நல்லாவே பார்த்தேன். விஜய் ஃபோனை பார்த்துட்டு தான் விட்டார். விஜய் சொல்கிறாரு, அக்கா என் மேலே தான்க்கா தப்பு, நான் பண்ணது தப்பு தாங்க, அதுக்கான எல்லாமே நான் தான் பொறுப்பை ஏற்றுக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் காசு கொடுத்து நம்ம எதுவும் முடிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஐயோ இது போலீஸ் ஸ்டேஷனுப்பா, நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு நான் என்ன வேடிக்கை பார்க்கணுமா? நான் தான் இங்கே சொல்லுவேன், நீங்கள் அதை கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் குடும்பத்தில் ஆராய்ஞ்சு அப்படியே சும்மா ஒரு தீர்ப்பை சொல்லுவீங்க, அதை கேட்டுன்னு சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் அதிகாரி பேசுகிறாரு. எப்போ சாமி போலீஸ் அதிகாரி சரியான டெரர் பார்ட்டியாக இருப்பார் போலயே, செம்மையாக பேசுகிறாரு, செம்மையாக ஒரு பக்கம் மிரட்டுறாரு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கும்பிட போட தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி நம்ம அரவிந்த் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. வாங்க வாங்க அரவிந்த், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்கிறாரு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் அவரோட மாமா உடனே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. உடனே இவங்க எனக்கு ரொம்ப வேண்டியவர் தான், ரொம்பவே நல்லவர், இவர் மேலே எந்த தப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை வந்த உடனே என்னென்ன பேசிட்டு தெரியுமாப்பா, ரொம்ப ஓவராக பணத்திமுறையில் ஆடுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போயிட்டு அந்த வீட்டில் இருக்கிறதுலே கேடு கெட்ட கேரக்டர் அந்த ராஜேஸ்வரி ரஞ்சித் ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இவங்க ரெண்டு பேரால் தான் இவங்க ரெண்டு பேர் சிக்கிட்டு இருப்பாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் என்னென்ன பண்ணுமோ எல்லாமே சிறப்பாக பண்ணுவார், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவங்க வீட்டுக்கு போய் டேரெக்டாக பேசிடலாம், இதை அப்படியே விட்டுருங்க, கேஸால் எதுவும் போடாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்லிட்டு மச்சான் இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே முடிஞ்சிருது. வெளியே வந்ததை சரிப்பா சரி போங்க, அந்த ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்கள மட்டும் கொஞ்சம் வாயை அடக்கி நிற்க சொல்லுங்கள், ரொம்ப வாயாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போடுறோம் நம்ம அரவிந்துக்குள்ளே இவ்வளோ ஒரு டேலண்ட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முழிக்கிறாங்க ஒரு பக்கம். ஆனால் அவருக்கு தானே தெரியும் அவர் தான் மாமான்னு சொல்கிறது. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு அந்த பர்சன் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு விசாரிக்கிறாங்க. சிஎஸ்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருதுங்க. உடனே உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாதாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயின்னு இருக்காங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு சம்பவம் செய்ய போகிறாங்க. அப்படி என்ன செய்ய போகிறாங்க, ஏது செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தாங்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹாஸ்பிட்டலில் நல்லா தரமாக பார்த்து எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க போய்க்கிறதால நல்லா அமௌண்ட்டும் பல்காக வச்சு தீட்டுவாங்க. ஆனால் நம்ம விஜய்க்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அவர் வந்து லட்சாதிபதி இல்லை, கோடீஸ்வரபதி. அதனால அவருக்கு பிரச்சனையே இல்லை, காசு அப்படியே சும்மா வாரி இறக்கிவார், அவ்வளோ பெரிய பணக்காரர் அவர். அதனால் அங்கே போனோம் ஒரு ஆறு லட்சம், அது ஆறு லட்சம் தானடா பிச்சை காசை புடுறாடே அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டு உடனே அவனை வந்து வீட்டுக்கு கூட்டின்னு வர்றாரு. வீட்டுக்கு கூட்டின்னு வந்து விருந்தெல்லாம் வச்சு, இங்கே பாரு தம்பி என்ன வேலை செய்கிறேன், நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விசாரிக்கிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு பக்கம், நான் என்ன அவ்வளோ படிக்கல சார், டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி கேன்டீன் வச்சு நான் நடத்தலாம்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை, என்னால் நடத்த முடியல சார். அதனால சைக்கிள்லேயே டீ எடுத்துன்னு பொழிச்சுன்னு இருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணோம் அது இதுன்னு சொல்கிறாங்க. உனக்கு எந்த பிரச்சனை இல்லை, எங்கள் ஆஃபீஸில் உன் கேன்டீனை ஆரம்பி, நீ தான் இனிமேல் எங்கள் ஆஃபீஸில் கேன்டீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. டீ கேன்டீன் ஓ அப்படின்னு சொல்லிட்டு மாதம் எப்படி இருந்தாலும் இதுலேயே ஒரு நாற்பதாயிரம் எடுக்கலாமே. ஆமாம், எப்படி இருந்தாலும் ஆஃபீஸில் ரெண்டு டைம் டீ குடிச்சா கம்பல்சரி குடிச்சிருவாங்க. அதுக்கெல்லாம் கணக்கு போட்டு எவ்வளோ ஆகும் நீ பிளான் பண்ணிடு, அதை நாங்கள் மந்த்லி சேலரியாக உனக்கு கொடுத்துருவோம், மற்றதெல்லாம் நீ ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. மந்த்லி எப்படி இருந்தாலும் ஒரு நாற்பது ஐம்பது ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கான அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன், ஓகே, எந்த எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லி அவரை வேலைக்கும் ஒரு பக்கம் ஓகே பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்த நாள் அவங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சிடுறாங்க. உடனே அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருது. சார் ரொம்ப நன்றி சார், எனக்கும் வேலை கொடுத்து அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கும் இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறீங்களே, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. எங்கள் கம்பெனியில் இருக்கிற ஒர்க்கர் அவங்க வீட்டில் ஏதான ஒரு ப்ராப்ளம்னா அந்த ப்ராப்ளம் ஹாஸ்பிட்டலில் ஹெல்த் ரீதியாக எதனா ப்ராப்ளம்னா நாங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அது போல் தான் உங்கள் அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, இது முழுக்க முழுக்க கம்பெனி சார்பாக தான் பண்ணுது, அதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரொம்பவே நன்றி சார்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆத்திரத்தில் போலீஸை கூப்பிட்டு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ பண்ணது தப்பே இல்லை, யாராக இருந்தாலும் இதை பண்ணுவாங்க கம்பல்சரி, ஏன்னா உன் குடும்பமே உன்னை நம்பி இருக்கிற போது நான் இந்த மாதிரி செஞ்சுட்டேன் அந்த நேரத்தில் உனக்கு என்ன பண்ண முடியும் சொல்லி பார்க்கலாம். இதே நானே இருந்ததுனால பரவாயில்ல, உனக்கு இதாவது நான் கிடச்சிருக்கு. வேறு யாராவது இருந்திருந்தா அடுத்த செகண்டே போலீஸ் காசை கொடுத்து உன்னை அப்போயே துரத்து அடிச்சுப்பாங்க. ஆனால் அந்த போலீஸ் அதிகாரியும் ரொம்பவே நல்லவர். ஏன்னா எனக்கு தெரியாமல் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி காசு கொடுத்து இதெல்லாம் தப்பிக்க பிளான் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து முடியாது, இந்த மாதிரி தப்பெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் தெய்வம், வீட்டவே காக்கிற குல தெய்வம் என்னோட மனைவி மல்லி, அவள் தான் வந்தா. அவள் வந்து என்கிட்ட எப்படியெல்லாம் புரிய வைக்க முடியும் எல்லாத்தையும் சொல்லி உனக்கான ஒரு மதிப்பு அங்கே கூட்டினதே அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது சந்தோஷமா இருக்குது சார், அவங்கள பார்க்கணும் போல இருக்குது சார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லி கும்பிடப்பட்ட தெய்வம் குறுக்க வந்துச்சு அப்படின்னு சொல்லி குறுக்க வராங்க. உடனே ரொம்பவே நன்றி மேடம், உங்களால் தான் என் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கேட்கும் போது சந்தோஷமா இருக்குது, நல்லா இருந்தால் போதும்பா, எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை, இந்த காசு பணம் வரும் போகும், ஆனால் அதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லைப்பா, நமக்கு தேவை நல்ல மனுஷங்க நல்லா சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி டைலாக் விட்றாங்க. ஆனால் ரியாலிட்டி லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தான் முக்கியம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.